வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஐ பேங்க்லேருந்து வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 68 காலி பணியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு மாத சம்பளம் எவ்வளோ, ஸோ அண்டு இது யார் யாரெல்லாம் எலிஜிபிள், முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு வீரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை வந்து நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துருவோம். விளையாட்டு வீரர்களுக்காக நீங்கள் எஸ்பிஐ மாதம் வந்து பார்த்திங்கன்னா 40,000 வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்பிஐ என்று அழைக்கப்படும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி காலியாக இருக்கும் 68 காலி பணியிடங்களை விளையாட்டு வீரர்கள் என்ற பிரிவில் நிரப்புவதற்கு அரிய வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா வெளியாகிருக்கு. ஸோ இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு வீரர்களுக்கு மட்டும்தான். ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா போதும். ஸோ கடைசி தேதி என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 14ஆம் தேதி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தகுதி வந்து விளையாட்டு வீரர்கள் அனைவரும் இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து வெளியிட்டிருக்கிறது எஸ்பிஐ வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க அந்த வேலை வாய்ப்பை பற்றி. ஸோ கூடுதல் விவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத் ஸ்டேட் பேங்க் தாங்க, வேறு எதுவும் கிடையாது. பணியின் அதாவது கிளை ஆஃபீஸர்ஸ் காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா 68 அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ கிளர்க்கு வந்து 51 பேர் அண்டு வந்து ஆஃபீஸர்ஸ் வந்து 17 பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வேலை வகை வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு வேலை அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ பணியிடங்கள் வந்து இந்தியா ஃபுல்லாக டோட்டல் எந்த ஊர் வேணாலும் இருக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21லேருந்து 30 வயது ஆஃபீஸர் வேலைக்கு. அண்டு வந்து கிளர்க்கு வேலைக்கு பார்த்தீங்கன்னா 21 வந்து ப்ளஸ் வந்து 28 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா தகுதி விருப்பம் விளையாட்டு வீரர்கள் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தால் போதும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ குறிப்பிட்ட இந்த டிகிரி தான் அப்படின்றது மென்ஷன் பண்ணல. ஸோ மேலும் இந்திய குடிமகன் மகளாக இருக்க வேண்டும். இது ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான கிளர்க்கு பதவிக்கு விண்ணப்பிக்கும் விளையாட்டு வீரர்கள் மாநில அளவில் அல்லது மாவட்ட அளவில் அந்த யூனிவர்சிட்டி அளவிலான டிஸ்டிங்ஷன் வாங்கியிருக்கணும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து வங்கி அணி உறுப்பினராக இருக்கணும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஆஃபீஸர் பதவிக்கு விண்ணப்பிக்க விளையாட்டு வீரர்கள் இந்தியாவுக்காக இன்டர்நேஷ்னல் விளையாட்டு விளையாடி இருக்க வேண்டும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதோட சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர் பொறுத்தளவுக்கு 48,000 கிட்டத்தட்ட 50,000, இதுலேருந்து கிட்டத்தட்ட 80,000 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. கிளர்க்குக்கு 24,000த்துலேருந்து 65,000 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. தேர்வு செய்யப்படும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் மற்றும் அசைன்மெண்ட் தேர்வு முறையாக இருக்கும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ விண்ணப்பம் வந்து பொது கட்டண பிரிவினருக்கு, ஓபிசி பிரிவினருக்கு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 750 ரூபாய் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு, டபிள்யூபிடி பிரிவினருக்கு கட்டணம் கிடையாது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாருக்கு மெயினாக கட்டணங்கன்னா ஓபிசி பிரிவினருக்கு கன்ஃபார்மாக வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எஸ்சிக்கெல்லாம் கண்டிப்பாக கிடையாது, அதனால் கட்டணம் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஆன்லைனில் மூலிமா தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கும் முறை: விண்ணப்பமும் தகுதியுள்ள நபர்களும் எஸ்பிஐ வங்கி www.sbi.co.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலமாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான கடைசி டேட்டு ஆகஸ்ட் 14 அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ 8வது மாதம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயன் அடையலனாலையும், ஸோ இதுக்காக ட்ரை பண்ணுறவங்களுக்கு அமுச்சு விட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட அளவிலே இருந்தால் போதும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் இந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா வேணுன்றீங்களோ மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 14ஆம் தேதிக்குள்ளே, அதாவது நிறைய பேர் நாளைக்கு நாளைக்கு அப்படின்னு அந்த டிலே பண்ணிடுறீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாத உடனடியாக விண்ணப்பிச்சிருங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ யாருக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த சூப்பரான வேலையில் பார்ப்போம். அரசு வேலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலோட எப்பவுமே இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம், thank you.